வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னா சாம்பார் சாதம், ரசம் சாதம், இது ரெண்டுக்கும் ஏற்ற ஒரு சூப்பரான சைடிஷ் தான் இன்றைக்கி நான் வந்து செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். இந்த சைடிஷ் செய்கிறதுக்கு தேவையான பொருள் என்னன்னு பார்க்கலாம். இந்த சைடிஷ் வந்து பார்த்தீங்கன்னா வாழைக்காய் வச்சு தான் நான் செய்ய போகிறேன். ஒரு நாலு வாழைக்காய் எடுத்துகிட்டு தோலெல்லாம் சீவிட்டு கட்டம் கட்டமாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ரெண்டு கொத்து கருவேப்பிலை, அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கொத்து கருவேப்பிலை, ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, சின்ன துண்டு இஞ்சி, ஒரு அஞ்சாறு பூண்டு பல், ஒரு எட்டு வெங்காயம் எடுத்து வச்சுருக்கிறேன். சின்ன சைஸாக வந்து எட்டு வெங்காயம் எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் வந்து தேங்காய். இவ்வளோதான் இதுக்கு தேவையான பொருள். இப்போ இந்த சைடிஷ் வந்து செய்கிறதுக்கு ஒரு மசாலா ஒன்று வந்து ரெடி பண்ணணும். இப்போ அதை நம்ம ரெடி பண்ணிக்கலாம். மசாலா ரெடி பண்ணுறதுக்கு வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல சோம்பு, ஜீரகம், மிளகு, கருவேப்பிலை, தேங்காய், வெங்காயம், பூண்டு, இஞ்சி, இது எல்லா பொருளையும் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றா சேர்த்து கொர கொரப்பாக வந்து அரைச்சிக்கணும். தண்ணியெல்லாம் எதுவும் சேர்க்கக்கூடாது. தண்ணி சேர்க்காம கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், எடுத்து வச்ச பொருளை வந்து நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். ரொம்ப நைஸாக அரைக்காமல் கொர கொரப்பாக வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். பாருங்கள், இந்த மசாலா வந்து பார்த்திங்கன்னா நம்ம அரைக்கும் போதே வந்து நல்ல வாசனையாக இருக்கும். இதில் வந்து கருவேப்பிலையெல்லாம் சேர்த்து அரைச்சிருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். இப்போ மசாலா வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். எண்ணெய் சட்டி சூடாயிடுச்சு. எண்ணெயும் ஊற்றிட்டேன். எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சூடாக இருக்குது. இப்போ வந்து வெங்காயம் கருவேப்பிலை ரெண்டையும் சேர்த்துக்கலாம். தாளிக்கிறதுக்கு வந்து வேற எந்த பொருளும் தேவையில்ல, வெங்காயமும் கருவேப்பிலையுமே போதும். வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ எடுத்து வச்சிருக்க மசாலா சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள், இது மூணையும் வந்து சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் சேர்த்ததுக்கு அப்புறமா அடுப்பை வந்து சிம்மில் வச்சிருங்க. சிம்மில் வச்சுட்டே வந்து எண்ணெயிலே வதக்கி விடுங்க. இதை நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்கோம்ல மசாலா, அந்த மசாலாவையும் இப்போ சேர்த்துக்கலாம். நம்ம அரைச்சி வச்சிருந்த மசாலாவையும் சேர்த்துட்டேன். சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுடலாம்.
ம். ஹரி, என்ன பண்ணிட்டு உட்காந்துருக்க? ம், குடி குடி.
ஹரி இப்போ தான் வந்து டீ சாப்பிட்றான். ஸ்கூல் விட்டு வந்தோடனே விளையாட போயிட்டான். விளையாண்டுட்டு இப்போ தான் வந்து டீ குடிச்சிட்டு இருக்கான்.
ம். ம். ம்.
நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ வந்து நம்ம வாழைக்காய் சேர்த்துக்கலாம். வாழைக்காய் வந்து தண்ணி இல்லாமல் நல்லா வடிகட்டி எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ இதையும் சேர்த்துக்கிறேன். இதையும் சேர்த்துட்டு இந்த மசாலா கூட வந்து வாழைக்காவை நல்லா வந்து கலந்து விடணும். இந்த மசாலா எண்ணெயில் சேர்த்து வதக்கும் போது நல்லா வாசமாக இருக்குது. மசாலா கூட வாழைக்காயும் வந்து நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போ வந்து உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு. உப்பு சேர்த்துட்டு தண்ணி வந்து லேசாக அப்படியே தெளித்து தான் விடணும், அதிகமாக ஊற்றக்கூடாது. லைட்டாக அப்படியே தெளித்து விட்டுட்டு இப்போ நல்லா திரும்பவும் கலந்து விட்டுடலாம். நல்லா கலந்து விட்டுட்டு மூடி வச்சிடணும். மூடி வச்சுட்டு அடுப்பையும் வந்து பார்த்தீங்கன்னா சிம்லேயே தான் வைக்கணும். சிம்லேயே வச்சிட்டோம்னா வாழைக்காய் வந்து இந்த மசாலா கூட சேர்ந்து நல்லா வந்து வெந்துடும். நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போ வந்து மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு அடுப்பு வந்து சிம்மில் வச்சிடணும். அடிக்கடி வந்து திறந்து பார்த்துட்டு கலந்து விட்டுட்டே இருக்கணும். சிம்மிலே வச்சோம்னா தான் வாழைக்காய் வந்து அந்த மசாலாவோட வந்து நல்லா வந்து வேகும். இப்போ திறந்துட்டு நம்ம வந்து கலந்து விட்டுக்கலாம். கரண்டி வந்து நான் வேறு கரண்டி எடுத்திருக்கேன். அந்த கரண்டி வச்சு நல்லா கலந்து விட முடியல.
அம்மா, இந்த வாழைக்காயை பார்க்க அப்படியே சிக்கன் மாதிரி இருக்குமா?
ம் ஆமாம், சிக்கன் மாதிரியே இருக்கு பார்த்தியா?
ம்.
வாசனையும் பார்த்தீங்கன்னா சிக்கன் செஞ்சோம்னா என்ன வாசனை வருமோ அதே மாதிரி தான் இருக்குது.
ஹரி கூட அதனால தாம்மா வந்து உட்காந்துருந்தான் சிக்கன் செய்கிறீங்கன்னு நினச்சிட்டு.
ஹரி வந்து வாசனைய வாசனையாக இருந்துச்சா ஓடி வந்து சிக்கன் செய்கிறீங்களாமா அப்படின்னு வந்து கேட்குறான். ஹரி பாருங்க என் பக்கத்தில் தான் நின்றுட்டு இருக்கான்.
அவனால் அந்த வாசனை கட்டுப்படுத்த முடியாமல் இப்போ பிஸ்கெட் எடுத்து சாப்பிட போகிறான்.
இந்த மாதிரி வந்து அடிக்கடி திறந்து விட்டுட்டு கலந்து விட்டுறணும். கலந்து விட்டு கலந்து விட்டுட்டு மூடி வச்சிடணும். இன்னும் வந்து இந்த மசாலாவெல்லாம் வந்து வாழைக்காய் கூட சேர்ந்து நல்லா வந்து ட்ரை ஆகணும். இப்போ வந்து மூடி வச்சிடலாம்.
ஹரி, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ம் இருக்கும்.
ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கோம்.
என்னடா கண்ணாடி போட்டிருக்கிற?
ஆராய்ச்சி பண்ணா அதனால கண்ணாடி போட்டிருக்கான்.
யார் கண்ணாடி?
ஐயா கண்ணாடி.
ஐயா கண்ணாடி எடுத்து நீ போட்டிருக்கியா? ஐயாவுக்கு தெரியுமா தெரியாதா? எதுக்கு இப்போ திடீர்னு கண்ணாடி?
சும்மா தான்.
எதுக்கு பாப்பா போட்டிருக்கான்?
தெரியலவா, ஆசையா இருக்கான்.
ஆ,
ஹரி காட்டு.
அது வந்து ஐயாவோட கண்ணாடி, நீ எல்லாம் போடக்கூடாது. ஐயாட்ட ஒண்டி கொடு, தேட போகிறாங்க. ஐயாவுக்கு தெரியாம எடுத்து போட்டுட்டு வந்துட்டியா?
நேராக தான் போட்டேன்.
ம்
இப்போ வந்து அடுத்தது ஹரி ஹோம்ஒர்க் எழுத போகிறான்.
பாருங்க, இந்த மசாலா எல்லாமே வந்து வாழைக்காய் கூட சேர்ந்து நல்லா வந்து ட்ரை ஆயிடுச்சு பாருங்க. நல்லா வந்து வாசனையாக இருக்கிறது, பார்க்கறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்க. இப்போ வந்து சூப்பரான வாழைக்காய் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். வாழைக்காயில செஞ்ச சூப்பரான சைடிஷ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நானும் ஹரியும் வந்து பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டு பார்க்க போகிறோம். நல்லா ஆவி வந்து பறக்குது. மழை வெளியில வந்து பெஞ்சிட்டு இருக்கு. மழைக்கேற்ற சூடான சைடிஷ் வந்து நான் செஞ்சுருக்கிறோம். இப்போ எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்துடலாம். ஹரி, எடுத்து சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு. இது இந்த மசாலாலாம் சேர்த்துருக்கிறதுனால அந்த வாசனை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிக்கன் செஞ்சோம்னா என்ன வாசனை வரும் அந்த மாதிரி தான் வருது. ஹரி, சிக்கன் வாசனை தானே வருது.
நீங்கள் ரெண்டு பேரும் சொல்கிறத வச்சு பார்த்தா எனக்கு ரொம்ப எச்சி ஊறுதுமா.
எச்சி ஊறுதா? நீ ஒன்று சாப்பிட்டுக்கோ.
சிக்கன் டேஸ்டா இருக்குமா? மா, சிக்கன் மாதிரியே இருக்கு.
ம், சிக்கன் மாதிரியே இருக்கா? இன்னொன்று சாப்பிட்றியா? ஆ, சூப்பராக இருக்கு.
ம் ஆமாம்மா, சூப்பராக இருக்கும்.
ம், ஹரி பத்தியா?
ம்.
ரொம்ப சூப்பராக இருக்கு. நல்லா வந்து டேஸ்ட்டாக இருக்கு. சாப்பிட சாப்பிட இன்னும் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும் போல இருக்கு. அந்த அளவுக்கு வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கு. இதை வந்து பார்த்தீங்கன்னா சாம்பார் சாதம், ரசம் சாதம் இது கூடலாம் வந்து சாப்பிட்டோம்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த மசாலா வந்து நம்ம அரைச்சி போடுறோம்ல, அதுதான் வந்து மெயின் இந்த சைடிஷ்கே வந்து பார்த்தீங்கன்னா. நம்ம வந்து ஒரே மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி வந்து கொஞ்சம் வித்தியாசமாக வந்து செஞ்சு கொடுத்தோம்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி வந்து செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. நான் செஞ்ச இந்த சைடிஷ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சரி சொல்லு, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க.
மறக்காம ஹரி சொன்னது மாதிரியே செஞ்சிருங்க.